Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு காம்போ வந்து கொடுக்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த காம்போஸ் வந்து நம்ம அப்டேட் வந்து கொடுக்க போகிறோம். என்ன ரீசன் ஃபஸ்ட் டைம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம 7 டேஸும் பன்னீர் கொடுத்துருக்கோம், இல்லை வந்து 7 டேஸ் சாண்டல் மட்டும் வந்து கொடுத்துருக்கோம். இந்த டைம் தான் 7 டேஸும் அதுக்கப்புறம் 7 டேஸ் சாண்டல் வித் பிங்க்கு, அதுக்கப்புறம் 7 டேஸ் எல்லோ, இந்த ரெண்டு பிளான்ட்டும் சேர்த்து 150 ருபீஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். அந்த ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் 150 ருபீஸு. அதர் ஸ்டேட் கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், மகாராஷ்டிரா இந்த மாதிரி பிளேஸில் இருந்தால் 180 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவோம். இன்க்ரீஸ் வந்து மும்பை வரையும் சேம் சார்ஜஸ் தான், 180 ருபீஸ். தமிழ்நாடுக்கு மட்டும் 150 ருபீஸ். தமிழ்நாட்டுக்கு எஸ்டிஆர் ப்ரொபோஷனல், நீங்கள் எந்த கொரியர் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். எஸ்டிஆர் ப்ரொபோஷனல் நாங்கள் வந்து கொடுத்துருவோம். பிளான்ட்டோட கண்டிஷன் எல்லாமே நான் டீட்டெயிலாக வந்து காட்டிடுறேன், நீங்கள் வந்து பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்கேஸ் வந்து நீங்கள் தனியாக வந்து வாட்ஸ்அப்பில் வந்து பிளான்ட் வந்து ஃபோட்டோ காட்டுங்க, எந்த அளவுக்கு ஹைட்டு இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குன்றதை நான் பார்க்கணும் அப்படின்றது நிறைய பேர் வந்து கேட்பீங்க. பிளான்ட் எல்லாமே நான் டீட்டெயிலாக இங்கேயே வீடியோலேயே காட்டிடுறேன். நீங்கள் வந்து சேம் ஜிபே நம்பர் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டு அட்ரஸ் வந்து கொடுத்தீங்கன்னாவே போதுமானது. உங்களுக்கு வந்து என்றைக்கு பேக்கிங் ஆகும்னா வியாழக்கிழமை அன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வெள்ளி ஆர் சனிக்கிழமைக்குள்ளே ரிசீவ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு வந்து பிளான்ட் வந்து வாங்கி வைக்கிறீங்க, ட்ரை பேக் ஆகிடுது அப்படின்றது ரீசன் சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் வந்து இந்த மாதிரி வந்து டைமில் வந்து ஆஃபர்ஸில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பெஸ்ட்டான ஒரு ஆஃபர்ஸ்ன்னு கூட சொல்லலாம். ஏன் சொல்கிறேன்னா ஃபுல் சாயிலோட வரப்போது நீங்கள் வாங்கி அப்படியே வந்து 6 இன்ச் பாட்டோ, அப்படி இல்லை வந்து 8 இன்ச் பாட்டு, அப்படி இல்லைன்னா 5 kg back, இதில் வந்து எந்த இதில் வேணால் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிட்டு பிளான்ட் வந்து ரீபாட் பண்ணிங்கனாவே போதுமானது. ரீபாட் பண்ணிட்டு 1 வீக் அப்புறம் வெர்மி கம்போஸ்ட், ஆர்கானிக் மன்சூர், அப்படி இல்லைன்னா டிஏபி எதுனா ஒரு கொஞ்சம் கொடுத்தாவே போதுமானது. பிளான்ட் ஆட்டோமேட்டிக் க்ரோத் ஆயிரும். ரீபாட் பண்ணிட்டு பட் எல்லாமே கட் பண்ணி விட்டிங்கனாவே போதுமானது. ரெட் ஷூட் அந்த அளவுக்கு வந்து எடுக்கும். உங்களுக்கு இன்க்ரீஸ் வந்து ஃபெர்டிலைசர் எதுனா வேணும்னாலையும் நீங்கள் வந்து அப்டேட் கொடுக்கலாம். இல்லை எங்களுக்கு பிளான்ட் வந்து க்ரோத் ஆக மாட்டேங்குது அப்படின்னாலையும் நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஃபோட்டோ ஷேர் பண்ணிங்கனாவே நான் உங்களுக்கு வந்து தகுந்த மாதிரி வந்து ஃபெர்டிலைசர் வந்து கொடுத்துருவோம். கம்மியான ப்ரைஸில் வந்து ஃபெர்டிலைசர் நாங்கள் அப்டேட் கொடுத்துருவோம். நீடு இருக்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். பிளான்ட் வந்து இந்த வீடியோவில் வந்து காட்டுற பிளான்ட் எல்லாமே ஒர்த்தான பிளான்ட்டுங்க. நல்ல கண்டிஷனாக இப்போ வந்து ஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். சாண்டல் வித் பிங்க் பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த அளவுக்கு வந்து கண்டிஷனு எல்லாமே கட்டிங்ஸான செடி தான். பிளான்ட் அந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்குது. ஃபுல் சாயில் கொடுக்குறோம். அது வந்து 2 கேஜியாக இருந்தாலும் 3 கேஜியாக இருந்தாலும் சரி, ஃபுல் சாயிலு வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட 150 ருபீஸ் கொடுக்குறோம். 150 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் யாருமே இந்த அளவுக்கு வந்து ரெண்டு பிளான்ட் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்து கொடுக்க மாட்டாங்க. நீடு இருக்கிறவங்க கண்டிப்பாக பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஆஃபர்ஸ் வந்து நாங்கள் 3 டேஸ்க்கு மட்டும் தான் வந்து கொடுக்க போகிறோம். திங்கள், செவ்வாய், புதன் 3 நாள் மட்டும் தான் கொடுக்க போகிறோம். வியாழக்கிழமை வந்து பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃப்ரைடே ஆர் சாட்டர்டேக்குள்ளே நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் வேணால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேணுன்றவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.